இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் சம்பந்தமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு இடையேயான ஒரு உரையாடல் வந்து நேற்று வந்து வந்திருந்தது. அதை வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஒரு மணி நேரம் வரக்கூடிய அந்த உரையாடலை பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே இந்த வக்பு திருத்த சட்டம் அப்படிங்கிறது என்ன, ஏன் இந்த திருத்த சட்டம் தேவையாக இருந்தது, இப்போ இந்த சட்டத்தில் என்ன இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எந்த விதத்திலும் எதிராக இந்த சட்டம் இல்லை அப்படிங்கிறத உங்களால் உறுதியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு மணி நேரம் உட்காந்து பார்க்கணுமாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த வீடியோவில் அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுவோம். நேற்று அவங்க பேசினதுலேருந்து, ஆளூர் ஷாநவாஸ் சொன்னதுலேருந்து இந்த வக்பு சட்டம் அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் என்னவா இருந்தது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை பட்டியலிடுவதற்காக ஒரு சர்வே நடந்திருக்கு. அது நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியாது, நேற்று வரைக்கும் எனக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா அந்த வக்பு சொத்துக்களை பற்றியெல்லாம் யாருமே பேசல. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல, அதாவது தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நாடு முழுவதும் அந்த வக்பு சொத்துக்கள்னு பட்டியல் போட்டாங்க இல்லைங்களா, சர்வே எண்கள்லாம் போட்டாங்க இல்லைங்களா, அந்த சொத்துக்களை நிறைய பேர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வந்து வித்துட்டாங்க. இந்த மாதிரியான புகார்கள் நாடு முழுவதும் வர்றதுனால இந்த சட்ட திருத்தம் கொண்டு வர்றதுக்காக காங்கிரஸ் அரசாங்கம் முயற்சி செய்கிறாங்க. ஸோ அந்த சட்ட திருத்தத்தின்படி என்ன நடக்கும்? வக்பு சொத்துக்கள் என்று பட்டியலிடப்பட்ட ஒரு சொத்தை நீங்கள் வாங்கவோ விற்கவோ முடியாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, நேஷனல் லெவலில் ஒரு போர்ட்டல் வச்சுருக்காங்க. அந்த போர்ட்டலில் வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த சர்வே நம்பரோட அவங்க போட்டுருவாங்க. ஒன்ஸ் அந்த சர்வே நம்பர் போட்டதுக்கு அப்புறமா அதை வந்து எந்த மாநில அரசோட பத்திரப்பதிவுத்துறை இருக்கோ அந்த மாநில அரசுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இப்போ தமிழகத்தில் வந்து தமிழக பத்திரப்பதிவுத்துறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க நோட்டீஸாகவே ஒட்டிடுவாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை சேர்ந்த இந்த சர்வே எண்கள் எல்லாம் வக்பு சொத்துக்கள், இதை நீங்கள் வாங்கவோ விற்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி ஒட்டிடுவாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சர்வே எண்களுடைய நிலங்களுக்கான மதிப்பு இருக்கும் இல்லையா, அதை வந்து பூஜ்ஜியமாக்கிடுவாங்க. ஸோ இது ரெண்டையும் பண்ணுறதுனால என்னுடைய நிலம் வந்து வக்பு சொத்தாக பட்டியலிடப்பட்டால் நான் அந்த இடத்த வந்து விற்க முடியாது, அல்லது வந்து பார்ட்டிஷன் பண்ண முடியாது, இல்லை வேறு யாருக்கும் எழுதி வைக்க முடியாது, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நான் வந்து வக்பு போர்டு கிட்ட போயிட்டு, அந்த அங்கே வந்து தீர்ப்பாயம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அவங்க கிட்ட போயிட்டு, இல்லைங்க இந்த நிலம் வந்து என்னோடது, இங்கே பாருங்கள் டாக்குமெண்ட்லாம் இருக்குது, இது வந்து என்னோட மூதாதையரோடது, நாங்கள் வந்து நூறு வருஷம் இரநூறு வருஷமாக வந்து இந்த நிலத்தை வந்து நாங்கள் தான் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட ப்ரூஃப் பண்ணி ஆதாரங்களை காட்டி அது ஓகே ஆச்சுன்னா அவங்க வந்து என்ஓசி கொடுப்பாங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், தடையில்லா சான்று.
அந்த என்ஓசியை கொண்டு வந்து பத்திரப்பதிவு துறையில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் லேண்டு மேலே, உங்கள் சொத்து மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாக் இருக்கு இல்லையா, பிளாக் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. உங்கள் சொத்துக்கு மதிப்பு வந்துடும். இந்த பூஜ்ஜியமாக இருக்கிறத மதிப்பு கொடுத்துருவாங்க. அதற்கு பிறகு உங்கள் சொத்துக்களை நீங்கள் விற்கவோ வாங்கவோ முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கொண்டு வந்த திருத்தம். அதே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இன்னொரு திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த வக்பு சொத்தை யார் வேணாலும் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னா யூசர், அதாவது ஒரு இஸ்லாமியர் ஏதோ ஒரு நிலத்தையோ இடத்தையோ வந்து பயன்பாட்டில் இருந்தார் அப்படின்னா, அவர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னா, அவர் அந்த இடத்த விட்டு வெளியில போகும்போது நான் இந்த இடத்த வந்து வக்பு பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா அந்த இடம் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமாயிடும். அந்த நிலம் வந்து யாருடையதாக இருந்தாலும் அது வந்து வக்பு போர்டுக்குத்தான் சொந்தம் அப்படிங்க என்பதுதான் சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நாடு முழுவதும் இருந்த வக்பு சொத்துக்களை விடவும் கடந்த பத்து வருடங்களில் இரண்டு மடங்கு வக்பு சொத்துக்கள் அதிகமாக இருக்கு. இதனால தான் இந்த சட்டத்தினால்தான் நிறைய தனிநபர்கள், ஒரு கிராமம், ஒரு கம்யூனிட்டி, இவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நிறைய குரல்கள் எழுந்ததுக்கு அப்புறமா தான் இந்த சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வக்பு திருத்த மசோதாவுக்கு முன்னாடி என்ன இருந்தது, இப்போ என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தின ஒரு சின்ன புரிதல். இப்போ ஆளூர் ஷானவாஸ் பேசுனதுக்கு வருவோம். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஆளூர் ஷானவாஸ்ட நேரடியாக ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த வக்பு திருத்த சட்டம் உங்களுடைய மத வழிபாட்டு உரிமையில தலையிடுதுன்னு சொல்றீங்களே, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு, அதற்கு என்ன இது இருக்கு, அதுல எங்க வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வக்பு இடத்துல தான் வந்து பள்ளிவாசல் இருக்கு, தர்கா இருக்கு. அப்ப நீங்க அந்த வக்பு சொத்தை நிர்வகிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க வந்து பள்ளிவாசலையும் தர்காவையும் சேர்த்து தானே அதுல வரும். அப்போ அது வந்து எங்களுடைய மத மத வழிபாட்டு உரிமையில தலையிடுற மாதிரி தானே ஆச்சு. பள்ளிவாசல் இருக்கு, தர்கா இருக்கு அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காரே தவிர அதற்கு நேரடியாக ஒரு பதில் பாருங்க, சட்டத்தில் இந்த பிரிவு இருக்கு, இந்த பிரிவு இருக்கிறதுனால இது வந்து எங்களுடைய மத வழிபாட்டு உரிமையை தடுக்கிறது அப்படின்னு அவரால் சொல்லவே முடியல. அது என்ன சொன்னாருங்கிறதையும் நீங்களே பாருங்க.
என்னுடைய கேள்வி, இந்த வக்ஃபு திருத்த மசோதால, அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மசோதால மத வழிபாட்டு முறை நேரடியா மதத்தில் தலையிடும்படியா ஏதாவது ஒரு ஷரத்து இருக்குதா?
நீங்கள் வக்ஃபு வாரியத்தையும் வக்ஃபு என்கிற அந்த அமைப்பையும் வழிபாட்டையும் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா இறைவனுக்காகத்தான் கொடுக்குறாங்க.
ஆமா, இறைவனுக்காங்கிறது அந்த மதத்துக்காக அல்லாஹ்க்காக கொடுத்துறாங்க, அல்லா பேர்ல வக்ஃபு பண்ணிடுறாங்க.
அதாவது அது எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ சில வக்ஃபு எப்படி எழுதி வச்சிருப்பாங்கன்னா, ஒரு வயல் எழுதி வைப்பாங்க, ஒரு தோப்பு எழுதி வைப்பாங்க. இதை வந்து நபிகள் நாயகம் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வல்ல வந்து ரபியுல் ஆஹிர்ல, ரபியுல் அவர்ல, ரஜபு இந்த மாதங்கள்ல நேர்ச்சை கொடுக்கணும், சோறாக்கி போடணும் ஊருக்கு அப்படின்னு ஆஹ் அந்த அந்த வகைக்குன்னே அப்படி எழுதி வைப்பாங்க.
இல்ல, இந்தியாவில் ரொம்ப காலமா உள்ளதுதான் நிபந்தம் சொல்லி நம்ம கொடுக்குற பழக்கம் இந்து மதத்துல உண்டு. அதே தான் அது வந்து அது விளக்கு ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நெய் வாங்குறதுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மாதிரி அந்தனருக்குன்னு சொல்லுவாங்க. சோ காரணத்தோட தான் பண்றாங்க. அதுல நான் புரிஞ்சுக்கிறேன். நான் கேட்கறது அதற்கு வந்து நிலம் இருக்குது, அதுல வந்து குழப்பம் இல்லை. ஆனால் நான் கேட்பது இந்த திருத்தம், இன்னைக்கு கொண்டு வரப்பட்ட திருத்தம் இஸ்லாம் மதம் பத்தியோ இஸ்லாம் மத வழிபாட்டு முறை பத்தியோ எங்கேயா பேசுதா? சொத்து நிர்வாகம் பத்தி மட்டும் பேசுதா?
அதாவது இந்த சொத்து நிர்வாகம் முழுக்க முழுக்க பள்ளிவாசல் சார்ந்தது தானே. ஏன்னா பள்ளிவாசலே இருக்க.
ஆமாம்,
இப்போ இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தின் மூலம் அரசு எடுத்துக்கொள்ளும் இந்த நிலங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்கள்ல நிறைய பள்ளிவாசல் தர்காக்கள் இருக்கு.
இந்த சட்ட திருத்தத்தை பற்றி பேசுகிற போதெல்லாம் அவர் திரும்ப கொண்டு வர்றது பள்ளிவாசல் இருக்குது, தர்கா இருக்குது, பள்ளிவாசல் தானே வந்து முக்கியம் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப பேசுகிறாரு. இதில் கடைசியாக வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பார், அரசு எடுத்துக்கொள்ள போகும் இந்த நிலங்களில் பள்ளிவாசலும் தர்காவும் இருக்குல்ல, அப்போ அது எங்களை பாதிக்கும் இல்லை அப்படிங்கிறாரு. வக்பு நிலத்தை அரசு எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு எந்த இடத்துலையும் இந்த சட்டத்தில் இல்லை. அதையும் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு, அதையும் கேளுங்க.
அரசு எடுத்துக்கொள்ளும் எங்க சொல்லப்பட்டிருக்கு?
வேற என்ன இருக்கு அதுல?
இல்ல நீங்க எனக்கு தெரியாது.
வக்ஃப் வக்ஃப் பை யூசேஜ்னு இருக்கு.
ம்
அதை வந்து இனி என்னவா எடுத்துக்குவாங்க?
ஆஹா, அது வந்து இனிமே விசாரிக்கப்படும். எங்க நான் சொல்றேன், நீங்க வந்து இல்ல திருத்தத்து மசோதால சார் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுல இந்த நிலங்களை மத்திய அரசு எடுத்துக்கொள்ளும், இந்த நிலங்களை மாநில அரசு எடுத்துக்கொள்ளும் எங்கேயாவது இருக்குதா?
வக் வக்ஃப் பை யூசேஜ்ல வக் வக்ஃப் பை யூசேஜ்னா என்ன?
நான் அதுக்கு வரேன். நான் இதுல நான் வந்து அதுக்கு வரேன். நான் வந்து அது யூசேஜை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன்.
வக்ஃப் பை யூசேஜ்னா அது அதாவது நான்
இந்த இடத்துலையும் வந்து நேரடியான ஒரு கேள்வி, அரசு எடுத்துக்கொள்ளும், மாநில அரசு எடுத்துக்கொள்ளும், மத்திய அரசு எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்குற போது அதற்கும் வந்து ஆளூர் ஷானவாஸ் நேரடியாக பதில் சொல்லவே இல்லை. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? வக்பு பை யூசேஜ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து மறைமுகமாக வேற இடத்துக்கு தான் போகிறாரே தவிர, அதாவது இது வந்து இப்படி இருக்குது அதனால் வந்து இப்போ இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க சொல்லக்கூடியதெல்லாம். நீ வந்து தமிழுக்கு வந்து அதிக நிதி ஒதுக்கல இல்லை, அதனால் நீ வந்து தமிழுக்கு எதிரி. நீ வந்து தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி ஒதுக்கல இல்லை, அதனால் நீ வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி. அதாவது ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு கூட வந்து லாஜிக்கே இல்லாமல் கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த லாஜிக்கே இல்லாத கனெக்ஷன் தான் வந்து இதுவும்.
எல்லா இடமும் பார்த்தா நீங்க அரசு அரசு
இல்ல நான் முதல் கேள்வி என்ன கேட்டேன்? மத உரிமையில மத வழிபாட்டுல தலையிடுதா? நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இது மத உரிமை மத வழிபாடு இல்லாம வக்ஃப் இல்லைன்னு.
மத உரிமை மத வழிபாடு இல்லாமல் வக்ஃபு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதற்கு என்ன அர்த்தம்? இந்த திருத்தம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? வக்பு போர்டு சொத்துக்களை நிர்வகிப்பதில் ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும், டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிஸ்டம். இதுவரைக்கும் இருந்ததுக்கும் இனிமே இருக்க போறதுக்கும் சில மாற்றங்கள், அது மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே இருந்த சரத்துக்களை சிலதை நீக்கி சிலதை கொடுத்துருக்காங்க, சில அதிகாரத்தை நீக்கி சில அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க, இதைத்தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டதாவே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் வந்து இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அந்த பேட்டியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவர் திரும்ப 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 கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷமாக வந்து அதே தான் பேசுகிறார். பாண்டே அவர்களும் விடாமல் கேட்குறாரு, நீங்கள் ஏன் வந்து இதில் வந்து பள்ளிவாசலையும் தர்காவையும் கொண்டு வரீங்க, அதை பற்றியே இல்லையே, வக்பு போர்டோட சொத்துக்கள், மற்றவர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் இல்லை, வக்பு போர்டு பட்டியலிடப்பட்ட சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் வந்து எப்படி வந்தது, ஏன் வந்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கேட்டால் இவர் பதிலே சொல்றதில்லை. மறுபடியும் திரும்ப திரும்ப பாஜக வந்து என்ன செஞ்சாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தான் தானே செய்யும் அப்படின்னு தான் சொல்றாரு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஆக்டும் தானே கொண்டு வருவாங்க.
எல்லா ஆக்டையும் வக்ஃப் போர்டு தான். வக்ஃப் போர்டு விஷயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொண்டு வருது.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல யார் கொண்டு வந்தா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இன்னைக்கு இவ்வளவு திருத்தங்களை செய்யுது.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல யார் கொண்டு வந்தா?
ரெண்டா அது ஏன் கொண்டு வந்தாங்க?
தொண்ணூத்தி அஞ்சுல யார் கொண்டு வந்தா?
அப்பெல்லாம் இது இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான அம்சங்கள் இல்லைல்ல அதுல.
ஆமா, ஏன்னா திருச்செந்துறை கோயில்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து வந்து நிக்குது திருச்சி பக்கத்துல, உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா ஒரு சில கேஸ்கள் அது ஏன் நான் கேளுங்க, ஐம்பத்தி நாலுல சர்வே பண்றாங்க.
அது எப்படி ஒரு சில கேஸ் வரும்? ம்,
ஐம்பத்தி நாலுல சர்வே பண்ணி ஒரு லிஸ்ட் எடுத்து இதுல இது இதெல்லாம் வக்ஃப்னு அடையாளப்படுறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அறுபது எழுபது வருஷத்துல சப்டிவிஷன் ஆயிருக்கும், நிறைய விஷயங்கள் அந்த லேண்ட்லயே நிறைய புதிய புதிய இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரே சர்வேயின் கீழே பல இது உருவாயிருக்கும்.
அந்த பிரச்சனைக்கு வர்றேன்.
அப்போ அந்த இடத்துல தான் என்ன பண்றாங்க, அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட் என்ன என்ன பண்ணுதுன்னா, இந்த சொத்துக்களை வந்து யாரும் இனி விற்க முடியாது, வாங்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வித்துடுறாங்க, நிறைய பேர் வாங்கிடுறாங்க. இது பொது சொத்து, பொது சொத்து கேளுங்க,
திருச்செந்துறை கோயிலும் திருச்செந்துறை கோயிலுக்கு சுத்தி இருக்கக்கூடிய கோயிலுக்கு சொந்தமான நிலங்களும் வக்பா நிலமா எப்படி மாறும்?
பொது அதாங்க பொது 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 சொத்தா இருக்கும்போது அதை விற்கிறது வாங்குறது நடந்துட்டு இருக்கிறனால விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு சொல்லி இல்லைங்க.
கோயிலை யாரா வக்ஃபு கொடுக்க முடியுமா? நீங்க உங்க லேண்ட நீங்க கொடுத்தீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன். எது பொது சொத்து? கோயில் நிலம் எப்படி பொது சொத்தாகும்?
இது இப்போ வக்போர்டு வக்ஃபு சொத்தை சொல்றேன்.
முதல்ல வக்ஃபுக்கு எப்படி போச்சுன்றேன், அப்புறம் வக்ஃபு என்ன பண்ணுதுங்கிற அப்புறம் வச்சுக்கிடுவோம். நீங்க நிர்வாகத்தை பத்தி நான் திருச்செந்துறை கோயில் எப்படி வக்ஃபுக்கு போகும்?
வக்ஃபுக்கு வக்ஃபுக்கு வந்து ஒருத்தர் கொடுப்பாரு, அது ரெக்கார்டு இல்லாம இருக்காதுன்னு.
யார் கொடுப்பா?
Fifty four act fifty four sir, அதாவது ரெக்கார்டு இல்லைன்னா நிக்காது, அவ்வளவுதான்.
record இல்லாம நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் இப்போ வந்து எவ்வளவு கேஸ் இருக்கு நான் சொல்ல போறேன் சார். எவ்வளவு இல்ல இல்ல எவ்வளவு எவ்வளவு கேஸ் இருக்கு நான் சொல்ல போறேன்.
இப்ப என்ன சொல்றாங்க, ரெக்கார்டு இல்லாம நினைச்சதையெல்லாம் வக்போர்டு வக்ஃபுன்னு அறிவிச்சிருமா?
இல்ல சார், நான் பண்ண முடியுது.
அப்படி முடியாது, பண்ண முடியாது.
ஆக்ட் செக்ஷன் ஃபார்ட்டி என்ன சொல்லுச்சு?
பண்ண பண்ணா சேலஞ்ச் பண்ண முடியும், பண்ணா சேலஞ்ச்.
செக்ஷன் ஃபார்ட்டி என்ன சொல்லுச்சு? ரொம்ப தெளிவா.
இந்த திருச்செந்துறை கோயில் விவகாரத்தை பற்றியும் நேரடியாக பாண்டே அவர்கள் கேட்கிறாரு. திருச்செந்துறை கோயிலும் அதனை சுற்றியுள்ள கிராம நிலங்களும் எப்படி வந்து வக்பு போர்டுக்கு வந்தது அப்படின்னா அதற்கு வந்து பதில் சொல்ல முடியல. அது வந்து பொது சொத்தாமா? சரி, பொது சொத்து எப்படி வக்புக்கு போச்சு? அதற்கும் பதில் இல்லை. அதுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்கும், அது எப்படி ரெக்கார்டு இல்லாமல் போகும் அப்படிங்கிறாரு. ஏன் சார், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி குலோத்துங்க சோழன் கட்டின ஒரு கோயில் எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய வக்பு போர்டுக்கு வந்து போகும்? அந்த கோயில் கட்டப்பட்ட நேரத்தில் வந்து இஸ்லாமுங்கிற மதமே வந்து இங்கே கிடையாது. அதற்கு பிறகுதான் இஸ்லாம் வருது. இதைத்தானே நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதற்கு வந்து நேரடியாக இவரால் பதிலே சொல்ல முடியல, கடைசி வரைக்கும் சொல்லலை, இவர் சொல்லவே மாட்டேங்கிறார். இந்த பாட்டில் பேசும்போதே ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு இல்லையா, அப்படி ஆதாரம் இல்லைன்னா நிற்காது அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அதாவது ஆதாரத்தை யார் கொடுக்கணும்? திருச்செந்துறை கோயிலும் அதை சுற்றியுள்ள கிராம நிலங்களும் வக்பு போர்டுக்கு சொந்தம் அப்படிங்கிற ஆதாரத்தை வக்பு போர்டு தான் கொடுக்கணும். அதுதானே நியாயம். நான் ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன் அப்படின்னா நான் தான் அதை வந்து நிரூபிக்கணும்.
ஆனால் இந்த திமுக இடதுசாரி கூட்டமெல்லாம் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டு அவங்க சொல்லுவாங்க, அதை வந்து நாம நிரூபிக்கணும். இப்படித்தான் எப்பவுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதே தான் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களும் பண்றாங்க. இந்த வக்பு போர்டு சட்டமும் அதே தான் சொல்லுது. இவங்க வந்து அந்த திருச்செந்துறை கோயில், நிலம், கிராமம் எல்லாத்தையுமே வந்து எங்களோடதுன்னு சொல்லிடுவாங்களாமா. அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள், அந்த நிலத்தை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து வக்பு போர்டுக்கு போயிட்டு, ஐயா இது என்னுடைய நிலைமையா பாருங்க, இத்தனை ஆதாரம் வச்சிருக்கேன், எனக்கு பட்டா இருக்கு, மூலப்பத்திரம் இருக்கு, இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தா தான் அது வந்து என்னுடைய நிலமாகும். இதை விட மோசமான ஒரு சட்டம் எங்கேயாவது இருக்க முடியுமா? இஸ்லாமிய நாடுகளில் இப்படி ஒரு சட்டத்தை வந்து இவங்களால போட முடியுமா? அங்க போய் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கும்போது இவங்க இங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை வந்து இவங்க போட வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எந்த நிலமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இவங்களால் அந்த நிலத்தை எடுத்துக்க முடியும். யாரோ கொடுத்திருப்பாங்க. எப்படி வந்து கோயில் நிலத்தை ஒருத்தர் கொடுத்திருக்க முடியும்? அந்த ரெக்கார்டையாவது சொல்லணுமா இல்லையா? கடைசி வரைக்கும் இந்த திருச்செந்துறை கோயில் எப்படி வந்து வக்பு போர்டுக்கு போச்சுங்கிற கேள்விக்கும் இவர் பதில் சொல்லவே இல்லை.
அந்த சொத்து யாருடையதுங்கிறதுல குழப்பம், அதுதான் இங்க பிரச்சனை.
அது இன்னொருத்தர் நோ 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 இன்னொரு சொத்தை வக்போர்டு எடுக்க வேண்டிய தேவை கிடையாது.
அதுக்கு வந்து தான் வெளியில ஒரு ஆள் நின்னு சொல்றாங்க சொத்தை நீங்க நிற்கிறது தனி பிரச்சனை.
ஏன்னா வக்பு சொத்தே எங்கெங்கயோ இருக்குது.
இல்ல இல்ல
அப்ப இன்னொரு சொத்தை வக்போர்டு எடுக்க வேண்டிய தேவை இருந்துச்சு. தன் கீழே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்தையே மீட்க முடியாத இடத்துல வக்போர்டு இருக்கு.
கும்ப திரு திருச்செந்தூர் திருச்செந்துறைக்கு பதில் சொல்லுங்க. திருச்செந்துறைக்கு சொல்லுங்க. திருச்செந்துறைக்கு பதில் சொல்லுங்க.
அதுதான் அதுதான் நான் என்ன காரணம் சொன்னேன்னா, அந்த ஜீரோ வேல்யூ ஆக்கணும்னா பல இடங்கள்ல இந்த மாதிரி ஒரே சர்வேல மத்த மத்த சொத்துக்கள் வருதுங்கும் போது அப்ப என்ன சொல்றாங்க, அதுக்கு ஒரு மாற்று சொல்றாங்க. உங்க டாக்குமெண்ட்டை காட்டினீங்கன்னா ஒரு என்ஓசி வாங்கிட்டு உங்க சொத்தை நீங்க எடுத்துக்கங்க.
யாருடைய டாக்குமெண்ட்?
அந்த இடம் யாருக்கு உரியதோ அவங்க
அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் வக்ஃபுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
வக்ஃபுன்னா ஐம்பத்தி நாலு சர்வே படி தானே சொல்றாங்க.
இல்லங்க, நீ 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 லேண்ட் ஓனர் சண்டைக்கு வருவார்.
கண்டதெல்லாம் சொல்ல முடியுமா? இப்ப சாணக்கிய ஆபீஸ் வக்ஃபுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போக முடியுமா?
என் இடம் கிடையாது, அவர் தான் சண்டைக்கு வருவார், எனக்கு கிடையாது.
ஆ தெரியுதுல்ல. அதுதான் எந்த ஆபீஸும் அப்படி எடுக்க முடியாது.
நான் யூசர்னு போட்டு கிளம்பி போயிருவேன்.
பாக்குறதெல்லாம் அப்படி எடுக்க முடியாது. யூசர்னா பத்து வருஷம் யூஸ் பண்ணிட்டு ஒருத்தர் வக்ஃபுக்கு எழுதி வைக்க முடியாது. அப்படிலாம் பண்ணவே முடியாது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
அப்படிலாம் சட்டத்துல இடமே இல்ல.
எவ்வளவு அசால்ட்டாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது உங்கள் நிலம்னா நீங்கள் ஆதாரத்தை காமிச்சு டாக்குமெண்ட்டை காமிச்சு என்ஓசி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தான் பாண்டே அவர்கள் கேட்குறாரு, வக்புக்கு அந்த சொத்து எப்படி போச்சு அப்படின்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சர்வே எப்படி போய் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போ அந்த சர்வே எப்படி நடந்தது? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நடத்தப்பட்ட சர்வேல இந்தியா முழுவதும் இதெல்லாம் வக்பு நிலங்கள் அப்படின்னு கண்ணை மூடிட்டு இந்த மேப்பில் வந்து ஒரு இடத்த தொடர மாதிரி இந்த சர்வே நம்பர்லாம் போட்டு நீங்கள் வந்து எந்தெந்த சர்வே நம்பர்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் போட்டு நீங்கள் வக்பு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு லிஸ்ட் போட்டிங்களா? அதற்கு வந்து என்ன டாக்குமெண்ட் இருக்குது, யார் எழுதி கொடுத்துருக்காங்க, அந்த நிலத்துடைய ஓனர் யார், அந்த நிலம் யாருக்கிட்ட இருக்குது, அது எத்தனை வருஷமாக அவங்களுடைய பயன்பாட்டில் இருக்குது, இது எப்படி வந்து வக்புக்கு வந்தது, இது எல்லாமே கேட்கணுமா வேண்டாமா? அதற்கெல்லாம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? எதையுமே சொல்லாமல் அழகாக கடந்து போகிறாங்க. திருச்செந்துறை கோயில் கிராமம் எப்படி உங்ககிட்ட வந்தது அப்படின்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே பண்ணியாச்சு, சர்வே பண்ணிட்டோம்ல. எப்படி எதை வச்சு சர்வே பண்ணீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
கிடையாது. இந்தியாவில் இந்த அளவுக்கு சுதந்திரமாகவும் சலுகைகளை பெற்றும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இவங்க எப்பவுமே பண்றது என்ன? நாங்கள் பாதிக்கப்பட்டோம், இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இங்கே வாழவே முடியல எங்களால், இப்படியெல்லாம் வந்து கதறிக்கிட்டே இருப்பாங்க. எதற்காக அப்படி பண்ணணும்? ஏன்னா இவங்களுக்கு வந்து பாஜகவை எதிர்க்கணும். பாஜகவை எதிர்க்கிறதுக்கு என்ன பண்றாங்க பாத்தீங்களா? பாஜக ஆட்சியில எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, எங்களால் வாழவே முடியல, எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்களை பாதிக்கப்பட்டவர்களாக காட்டிக் கொண்டிருப்பதன் மூலமாக நடுநிலையான இந்துக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பாஜக சைடும் இல்லை, மற்ற கட்சிகள் சைடும் இல்லை. அந்த நடுநிலையான இந்துக்கள் மனசுல பாஜக மேல ஒரு வெறுப்பை வர வைக்கணும். பார் என்னப்பா இவங்க எப்ப பார் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்குப்பா அவங்கள போட்டு நோண்டணும் அப்படின்னு அந்த நடுநிலையான இந்துக்கள் நினைச்சாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? வழக்கம் போல திமுகவுக்கு, இடதுசாரிகளுக்கு, காங்கிரஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. இதுதான் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இந்த சிஏஏ போராட்டம் டெல்லியில் நடந்தது இல்லையா? அந்த சிஏஏ எப்படி கொண்டு வந்தாங்க? இதே மாதிரியான ஒரு சட்ட மசோதா. அந்த சட்ட மசோதா கொண்டு வந்த அடுத்த மூன்றாவது மாதம் டெல்லியில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலுக்காக டெல்லியில் ஜந்தர் மந்தர் பகுதியில் வந்து மூணு மாதம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்படியே உட்கார்ந்து போராட்டம் பண்ணாங்க. இஸ்லாமிய நாடுகளில் இந்த மாதிரி வந்து வேற்று மதத்தினர் பண்ண முடியுமா? ஆனால் அங்கே நடந்தது. மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, எதற்கும் அசைஞ்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கரெக்டாக அந்த எலெக்ஷன் முடிஞ்சது, அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த போராட்டம் வன்முறையோட முடிவுக்கு வந்தது. அந்த போராட்டம் முடிவுக்கு வந்தது ஜனவரி மாதம். இந்த சிஏஏ சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது அக்டோபர் மாதமோ என்னமோ. அதற்கு பிறகு நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூணு மாதம் அந்த போராட்டம் நடந்து அதுக்கு பிறகு தான் வந்து முடிவுக்கு வந்தது. அதே மாதிரியான ஒரு போராட்டம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. ஞாபகம் இருக்குங்களா? கரெக்டாக கொரோனா லாக்டவுன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ச்சியாக சென்னையில் வந்து இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த போராட்டத்தை எப்பவும் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின்லாம் போய் ஆதரவு கொடுத்தாரு. சட்டமன்றத்தில் கூட அதை பற்றின விவாதம் வந்தது. சிஏஏனால வந்து இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனாலும் இங்கே வந்து அந்த போராட்டம் தொடர்ச்சியாக பண்ண ஆரம்பித்தாங்க. டெய்லி வந்து மாசுக்கு போகிறது, அதுக்கப்புறம் அப்படியே வந்து ரோட்டில் வந்து உட்காந்து போராட்டம் பண்ணுறது, இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது. நம்ம நல்ல நேரமோ என்னமோ, அவங்களுடைய கெட்ட நேரமோ என்னமோ, கொரோனா லாக்டவுன் வந்ததுனால அந்த போராட்டம் அப்படியே முடிஞ்சது. அப்படி இல்லைன்னா அந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரைக்கும் இங்கே தொடர்ந்துருக்கும். அப்படி தொடர்ந்தது அப்படின்னா என்ன ஆகும்? ஒட்டுமொத்த அந்த நடுநிலை இந்துக்களும் மொத்தமாக வந்து அவங்களுடைய வாக்குகளை யாருக்கு போடுவாங்க? திமுக, காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு மட்டும்தான் போடுவாங்க. அப்படி போட்டாங்கன்னா என்ன ஆகும்? இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் இரநூறு சீட்டு ஸ்வீப்பில் வந்து திமுக ஜெயிக்கும். அதற்கு உதவி செய்வதற்கு இவங்க செஞ்சது தான் அந்த போராட்டம். அதே தான் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிக்கிறதுக்காக டெல்லியில் போராட்டம் பண்ணாங்க. அன்னைக்கு அதெல்லாம் பேச முடியல. ஆனால் இன்னைக்கு நம்ம யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த சட்ட திருத்தத்தினால முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
இந்த வக்பு போர்டால பாதிக்கப்பட்ட இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், மாற்று மதத்தவர்களுக்கு தான் இந்த சட்ட திருத்தம் ஒரு தீர்வை தருது. அதுவும் வந்து ஜனநாயகபூர்வமான தீர்வு, அடிச்சு பிடுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் வந்து வக்பு போர்டு நிலம் அப்படின்னா அவங்க ஆதாரமே தர வேண்டியதில்லை. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க யாரோ அவங்க தான் வந்து ஆதாரம் கொடுக்கணும். இந்த சட்டத்தின் மூலமாக இந்த வக்பு போர்டும் வந்து ஆதாரம் கொடுக்கணும். நீ வந்து இந்த நிலத்தை உன்னோடதுன்னு சொல்றியா, ஆதாரம் கொடு. உங்ககிட்ட ஆதாரம் இல்லையா, அப்போ உனக்கு அந்த நிலம் கிடையாது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்து அதை வச்சு உடனே பார்த்தீங்களா, ஐயோ இந்த நிலம் எங்களுக்கெல்லாம் போகுது, எங்களுடைய நிலத்தை எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த மாதிரி யாராவது பேசினாங்கன்னா அவங்க கிட்ட கேளுங்க, அந்த நிலம் உன்னுடையது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருந்தது அப்படின்னா அந்த ஆதாரத்தை தான் வந்து யோகி ஆதித்யநாத் கேட்குறாரு. அதற்காகத்தான் அவர் நடவடிக்கையை எடுக்கிறார். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதன் நோக்கமே அதுதான். ஏன்னா இவங்க எந்த ஆதாரமும் இல்லாமல் கண்ணில் பட்ட நிலத்தையெல்லாம் வந்து இவங்க வக்பு போர்டு நிலம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதனால இந்த வக்பு போர்டு திருத்த சட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கோங்க. முக்கியமா இந்த நடுநிலையான இந்துக்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுல இஸ்லாமியர்கள்லாம் யாரும் பாதிக்கப்பட போறது கிடையாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா வக்பு போர்டால பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த சட்டம் தீர்வை கொடுக்குதே தவிர இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நன்றி.